அந்த வில்வ மரம் எந்த கோயிலில் இருக்கிறதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வாங்க. அது சந்திரன் சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை தடுக்கும். மேலே சில விஷயங்கள் வந்து நல்லதாக இருந்தாலும் அது நல்லதாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இப்போ நடுவில் வந்து இந்த கருங்காலி மாலைகள், செங்கருங்காலி மாலைகள்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட விஷயமா வரும். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டை வந்துட்டு வெளித்தன்மையில் வந்து கொண்டு வரும். ஸோ புதனோட அனுகிரகங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக துளசி செடியை நீங்கள் வளர்க்கலாம். அது மூலிமா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான சம்பத்துகளும் சூப்பராக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தாளம்பூ செடி, மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரி எல்லாம் கொடி மாதிரி கட்டி நல்லபடியாக கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போவுமே வந்துட்டு கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம், வீட்டில் எப்போவுமே ஒரு கலகலப்பு, எல்லாருமே சந்தோஷமாக பேசி பழகி சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சூரியனுக்கும் குருவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த மூங்கில் மரங்கள் மூலியமாக வச்சு தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மூங்கில் மரத்தை வழிபடுறதும் மூங்கில் மரத்தை வந்து நம்ம நல்லபடியாக வளர்த்து விடுறதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகும். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேத ஜோதிடர் கார்த்திக் பாபு. இன்றைக்கி நம்ம ஒரு புது டாப்பிக்கோட உள்ளுக்குள்ளே வந்திருக்கோம். என்னென்னா வந்துட்டு மரங்களும் கிரகங்களும். என்ன சார் மரம் அப்படிங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம போய் சாமி கும்பிட்றப்போ அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு ஒரு மூலாதார சக்தியே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்தல விருட்சமாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம் ஏதோ ஒரு பிளேஸில் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கடைசியில் வரப்போ அதை கும்பிட்டுட்டு நம்ம வெளியில் வருவோம். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்தலம் ஒவ்வொரு விருட்சம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ மரங்கள், அந்த மரங்களை நீங்கள் வளர்க்குறதுனாலையும் அதை நீங்கள் வழிபடுறதுனாலையும் அதை மற்றவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு அந்தந்த கிரகங்களுக்குரிய பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அது நன்மையாக இருந்தால் மேலும் நன்மை கிடைக்கும், தீமையாக இருந்தால் அந்த தீமையை குறைக்கிறதுக்கு இந்த மரங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மரம் வளர்ப்பது நமது சமூகத்திற்கும் நல்லது, அது உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. ஜோதிட ரீதியாக எல்லோருக்குமே உங்களோட வாழ்க்கை தரம் மிகவும் நல்லபடியாகவே உயர்வதற்கு இந்த மரம் வந்து கண்டிப்பாக உதவும். சரி சார், என்ன மரம் வளர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரைட், அதுக்கு நான் இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் சொல்லிட்டே வரேன். சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனோகாரகன், தாய்மை பண்புடன் உடையவர் அப்படிங்கிறனால ஒரு கணக்காகுது. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பூக்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பூக்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வெண்மை கலரில் வர பூக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலரில் வர ஃப்ளவர்ஸு, இந்த மாதிரி இருக்கிற பூக்கள் அந்த செடிகள் எல்லாமே வந்து நீங்கள் வளர்க்குறது ரொம்ப நல்லது. சிம்பிளாக நீங்கள் ரோஜா செடி கூட வளர்க்கலாங்க. சரிங்களா? அதை நீங்கள் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சார் நீங்கள் மரம் தானே சார் சொன்னீங்க, இப்போ செடியை சொல்கிறீங்களா சார்? ஃபஸ்ட்டு நீங்கள் செடியை ஃபஸ்ட்டு வைங்க. மரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் தேவைப்படும். ஸோ நிறைய இடம், இப்போ நிறைய பேருக்கு சொந்த வீடு கிடையாது. பட்டு செடி வைக்கிற அளவுக்கு ஒரு இடம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பூச்செடி உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றி வர வர அந்த மரத்தோட அந்த செடி கூட நீங்கள் பேச பேச உங்களுடைய துக்கங்கள் துயரங்கள் எல்லாமே வந்துட்டு உங்கள் மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒரு தோழி மாதிரி அந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லபடியாகவே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது சந்திரனுக்குரிய ஒரு விஷயங்கள், பூச்செடி வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று வரும். அடுத்து சரி சார், அப்போ பூச்செடி வச்சுட்டோம், அடுத்து வேறு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, கோயிலே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நிறைய இடம் இருக்கிறவங்க தாராளமாக வில்வ மரத்தை வளர்க்கலாம். பட் வில்வ மரத்தை வளர்க்குறதுக்கு ஒரு சிறு கட்டுப்பாடு இருக்குது. அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் வளர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா தீபதூப ஆராதனை கண்டிப்பாக காட்டணும். அந்த இடத்த எப்பவுமே வந்து பராமரிப்பு டெய்லி டெய்லி சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதை வீட்டிலேயே கூட வளர்க்கலாம், தப்பில்லை. அது சப்போஸ் அது முடியாத பட்சத்தில் அந்த வில்வ மரம் எந்த கோயிலில் இருக்கிறதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வாங்க. அது சந்திரன் சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை தடுக்கும். மேலே சில விஷயங்கள் வந்து நல்லதாக இருந்தாலும் அது நல்லதாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ சந்திரன் வில்வ மரத்துக்கு உரியதாக வரும், ஏன்னா அது சிவபெருமானோட வடிவம், சரிங்களா? அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீரம், கோபம், ஆற்றல், தீரம் இதுக்கெல்லாம் உரிய மரம். இப்போது இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதே சிவனோட ஒரு விஷயம் ருத்ராட்சம் ஒரு மரம் இருக்கும். அது வந்து நம்ம ஊரில் கிடையாது, வெளி மாநிலங்களில் தான் இருக்குது. அந்த ருத்ராட்ச மரத்தை வந்து வளர்க்குறது, இல்லாட்டி அதை போய் அந்த எங்கே மரம் இருக்குதோ அந்த மரத்தை போய் சாமி கும்பிடுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயமா வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடுவில் வந்து இந்த கருங்காலி மாலைகள், செங்கருங்காலி மாலைகள்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட விஷயமா வரும். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டை வந்துட்டு வெளித்தன்மையில் வந்து கொண்டு வரும். அப்போ நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மரங்களை வந்து வளர்க்குறதுனால கருங்காலி மாலை கொண்டு வர்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த கருங்காலி மரங்களையும் நீங்கள் வந்து வளர்க்கலாம். அந்த மரங்களை வளர்த்து அதை நீங்கள் வந்துட்டு அந்த மரத்தை வந்து கட்டி பிடிக்கிறது, அந்த மரங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த யூஸ் பண்ணுற விஷயங்கள் அப்படிங்கிறது கருங்காலிலே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கருங்காலி மரங்களை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே போட்டிருக்குது. ஸோ அதை தவிர்த்துட்டு நல்ல கருங்காலி மரங்களை வந்துட்டு நீங்கள் வளர்த்துனீங்கன்னா ரொம்ப நல்லாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய் பகவான் மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கருங்காலியே செங்கருங்காலின்னு ஒன்று இருக்குது, அது நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ செவ்வாய்க்கு உரிய மரமாக இது வரும். முருகனோட ஸ்தலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதோட விருட்ச ஸ்தலம் இருக்கும். ஸோ அங்கே அதை போய் நீங்கள் கும்பிட்டு வர வர உங்களுக்கு அது ரொம்ப நல்லபடியாகவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன். புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளை குறிக்கக்கூடியவர். புதனின் அதிதேவதை பெருமாள். அப்போ புதனை வந்து நம்ம வலுப்படுத்தணும் அப்படின்னா புதன் வந்து காற்று ராசியில் இருக்கக்கூடியவர். காற்றுனால் நமக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாமே கட்டுப்படுத்தக்கூடியது துளசி.
ஸோ அந்த துளசியை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம முதல்லலாம் பழைய காலத்தில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போது நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு அது இப்போ காணாமல் போயிடுச்சு. எல்லாமே அப்பார்ட்மெண்ட் அது இதுன்னு வரனால ஒரு சில இடங்களில் மட்டும்தான் துளசி வைக்கிறாங்க. துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கையாக ஆக்சிஜன் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய கொடுக்குற ஒரு மெடிசன் பிளான்ட் அது. ஸோ அதை எல்லாருமே ஈஸியாக கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தொட்டி வச்சு கூட கண்டிப்பாக வளர்த்த முடியும். ஸோ புதனோட அனுகிரகங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக துளசி செடியை நீங்கள் வளர்க்கலாம். அது மூலிமா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான சம்பத்துகளும் சூப்பராக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம போகிறோம். துளசி வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கப்படும். எல்லா கோயிலும் பெருமாள் கோயிலில் தீர்த்தமாக கொடுக்குறது வந்து துளசி தீர்த்தம் தான் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் விஷயமா ரிலேட்டடாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா புதனோட காரகத்துவத்தில் தான் வருது. ஸோ முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வந்து கருவேப்பிலையை கூட நீங்கள் வளர்க்கலாம். கருவேப்பிலை வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் கொடுக்கும். இளநரையை வந்து போக்கும், புத்திசாலித்தனம் கொடுக்கும், ஜீரண சக்தியை அதிகரிக்க கொடுக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு சாப்பாடுகள் டைஜஸ்ட் ஆகாமனால தான் பல பிரச்சனைகளே வருது. மலம் சரியாக போகாதனால தான் பல ப்ராப்ளம் வந்துட்டு ஃபேஸு நோய் எல்லாமே வருது. ஸோ அதுக்கு வந்து கருவேப்பிலையை நீங்கள் வளர்த்து உங்கள் வீட்டுகளே கொண்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மரம் மாதிரி கிடையாது, அதுவும் ஒரு செடி வகையை சேர்ந்தது தான். அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். நிலம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லாவே வளர்த்துட்டு வாங்க. அதுக்குண்டான மரியாதைகள் என்னென்ன செய்யணும் இருக்கோ செய்யுங்க. ஏன்னா பூமி சந்திரனுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்லபடியாகவே அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். பச்சையாக இருக்கிற பொருள்கள் எல்லாமே வந்து புதனோட காரகத்துவத்துக்குள்ளே வந்தாலும் ஏன் கருவேப்பிலையும் துளசியும் நான் சொல்லணும்னா, நம்ம கருவேப்பிலையை சாப்பாட்டில் ஒதுக்கி தள்ளிடுவோம். ஆனால் அதை ஒதுக்கி தள்ள வேண்டிய விஷயம் கிடையாது, உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வடிகாலாக அமையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் அப்படின்னாலே மஞ்சள், ஓகேங்களா? ஸோ மஞ்சள் அப்படிங்கிறப்போ வந்து எல்லா விஷயங்களுக்கும் மஞ்சள் இல்லாமல் ஒரு விஷயமும் நடக்காது. ஸோ மஞ்சள் சார்ந்த விஷயங்கள் பயிரிடுறவங்க வீட்டில் அவங்களும் பார்த்திங்கன்னா குரு பகவானோட கடாட்சம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். மஞ்சள் வளர்க்குறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் அமைப்பு இருந்தால் தாராளமாக மஞ்சள் வளர்க்கலாம். அது மூலிமா உங்களுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் இருக்கும். இதில் குரு பகவானும் சனி பகவானும் ஒரே காரகத்துவத்துக்குள்ளே வந்தாலும் வேப்ப மரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இந்த பந்து கைன்னு சொல்லிட்டு முதல்ல விளையாடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய்க்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மருந்தாக வரும். அந்த மரத்தை வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய இடம் இருக்கிறவங்க அந்த மரத்தை வளருங்க. அந்த மரத்தை வளரும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு சுமூகமான சூழல், ஒரு இனிமையான சூழலாக உருவாக்கிவிடும். நிறைய பறவைகள் வந்துட்டு அதில் வந்து உட்கார வரும்.
முதல்ல நிறைய மரங்கள் சிட்டிக்குள்ளேயே இருந்தது. இப்போ அது அப்படியே போக போக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அது நல்லது கிடையாது. ஏன்னா நாட்டில் பல பேருக்கு பல பண பிரச்சனை இருக்கிறதுக்கு மெயினாக இதுவும் ஒரு காரணகர்த்தாவாக இருக்குது. ஸோ அந்த மரத்தை வளர்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. அதே மாதிரி குருவோட ஸ்தலம் அப்படிங்கன்னு எடுத்துகிட்டு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் வருவார். தட்சிணாமூர்த்தியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய அந்த மரங்கள் சூழ்ந்த பகுதியில் தியான வடிவத்தில் இருப்பார். அவரை போய் வழிபட்டு இந்த மரங்களையும் வழிபடுறது வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நறுமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஒரு பெக்யூலரான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பெரிய ஜமீன்தார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ கொடியை வந்து அப்படியே தோட்டம் மாதிரி வச்சு போயிருப்பாங்க. அந்த ரோடு பக்கம் கிராஸ் பண்ணாலே வந்துட்டு அப்படியே மல்லிகை வாசம் அப்படியே நல்லபடியாக வளர ஆரம்பிக்கும். அது மாதிரி தாளம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சுக்கிர பகவானோட ஒரு விஷயங்கள். தாளம்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, இந்த மாதிரி எல்லாம் கொடி மாதிரி கட்டி நல்லபடியாக கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போவுமே வந்துட்டு கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம், வீட்டில் எப்போவுமே ஒரு கலகலப்பு, எல்லாருமே சந்தோஷமாக பேசி பழகி சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மல்லிகை அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சாட்சா லக்ஷ்மி கடாட்சமாக வரும். ஸோ லக்ஷ்மி தாயாரோட வடிவமாக வந்து மல்லிகைப்பூ செடியாக நம்ம பார்க்கலாம். அதை நீங்கள் வளர்க்குறது ரொம்ப நல்லது. மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தேக்கு மரம்ங்கிறது வந்துட்டு லக்ஷ்மியோட வரும். தேக்கு மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் அது கவர்மெண்ட்டோட இதுக்குள்ளே போகிறது, கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு இது பண்ணோம். தேக்கு மரத்தை நீங்கள் நல்லபடியாக பண்ணிக்கா உங்கள் குடும்பத்தில் வந்து நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகும். அதே மாதிரி சந்தன மரமும் அதுக்குள்ளே தான் வரும். சந்தனமும் நல்ல ஒரு நறுமணம் வாய்ந்த ஒரு மரம். அந்த மரத்தையும் நீங்கள் வச்சு வளர்க்குறப்போ வந்துட்டு உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்தெந்த இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகிட்டே வரும். அடுத்து சனி பகவான். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பனை மரம், இன்னொன்று வந்து வேப்ப மரம். இது ரெண்டுமே சனி பகவானோட ஆளுமைக்குள்ளே வரும். வேப்ப மரம் இருக்கிற இடம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். பனை மரம் நமக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தரும். ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருக்கலாம். கல் வந்து குடிக்கணும்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக கல்லும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஜீரண சக்திக்கு ரொம்ப உதவக்கூடிய பொருள். இன்றைக்கி நம்ம மதுபானம் குடிச்சு இருக்கோம், அதுவும் சனி பகவானோட காரகத்துவத்தில் வந்தாலும் பனங்கல் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பனை மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். பனை மரத்துக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ வளர்க்குறோமோ அவ்வளோ அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நீர் இந்த நாட்டில் ஐ மீன் பூமியில் இருக்கிற நீர் சத்து வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். வேப்ப மரம் எவ்வளோ எவ்வளோ வளர்க்குறோமோ அவ்வளோ அவ்வளோ பூமி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா சூரியன்லேருந்து வர புற ஊதா கதிர்களை தடுத்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி ஆக்சிஜன் நிறைய கொடுக்கறதுக்கும் இந்த வேப்ப மரம் நமக்கு ரொம்ப உதவுது. பனை மரம் வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு மரம், மாநில மரம். ஸோ அந்த மரத்தை வளர்க்குறது ரொம்ப நல்லது. பனை மரம் மூலியமாகவே நமக்கு பனம், வெல்லம், பனங்கற்கண்டு, அதுக்கப்புறம் நுங்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய கிடைக்குது. ஸோ பனை மரத்தை வந்து எல்லாருமே வளர்க்க முடியும்.
அது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் வந்து விளையுங்கிறதுனால வந்துட்டு அந்த பகுதி மக்களுக்கு நீங்கள் அந்த மரத்தை தானமாக கொடுக்குறதும் அந்த மரத்தை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. நாம் எல்லாருமே ஒரு இயற்கையை சார்ந்த விஷயங்களை தான் வந்து நம்ம வழிபட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம முன்னோர்களும் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. வேப்ப மரமும் பனை மரமும் வந்துட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய பகவான் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நமக்கு மரம் வந்துட்டு நிறைய கண்டிப்பாக யூஸ் ஆகுது. ஹோம குண்டங்களுக்கு செய்கிற விஷயங்களாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் மரம் வந்து நிறைய தேவைப்படுது. இந்த சுள்ளி காட்டில் போய் சுள்ளி பொறுக்கிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன மரங்கள், மூங்கில் மரங்கள்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கும் குருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த மூங்கில் மரங்கள் மூலியமாக வச்சு தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மூங்கில் மரத்தை வழிபடுறதும் மூங்கில் மரத்தை வந்து நம்ம நல்லபடியாக வளர்த்து விடுறதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகும். அது மூலிமா வந்துட்டு உங்களோட செல்வம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருகி போகும். மூங்கில் வளர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸ்டார்டிங்கே வர்றதுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆனதுக்கப்புறம் வந்து வேகமாக கட கட கடன்னு மேலே வளரும். ஸோ அந்த மூங்கில் வளர்க்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதை நீங்கள் வழிபடுறதும் உங்களுடைய குடும்பத்தில் யூஸ் பண்ணுறதும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் ஒரு மூங்கில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு தானமாக கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே உங்களுக்கு வந்துட்டு உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரு சாம்பிள் தான். மீண்டும் அடுத்த பகுதியில் பல புதிய மரங்களோட பல புதிய விளக்கங்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.